கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிஅராஜ் பயணம் சென்ற பொழுது நடந்த ஒரு வரலாறை சம்பவத்தை ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களிடத்தில் பகிர்ந்து கொண்ட செய்தியை நாம் கவனிக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிலால் ரலியல்லாஹு சொன்னாங்க, நான் உன் உங்களுடைய காலடி தடத்தை சொர்க்கத்தில் பார்த்தேன், கேட்டேன், காலடி சப்தத்தை கேட்டேன், காலடி தடத்தை பார்த்தேன். நீங்கள் என்ன சிறப்பான ஒரு அமலை செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பிலால் ரலியல்லாஹு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை கேட்பார்கள். ஹஜ்ரத் பிலால் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, நான் செய்யக்கூடிய அமல்களில் பிரதானமாக சொல்ல வேண்டியது ஏதாவது இருக்குதுன்னு சொல்லி சொன்னால் இரண்டு விஷயம் நாம் கவனிக்க வேண்டும். முதலாவது, எல்லா நேரத்திலும் நான் ஒதுவோடு இருப்பேன், ஒது இல்லாமல் நான் இருக்க மாட்டேன். அது தொழுகைக்கான நேரமாக இருந்தாலும் சரி, தொழுகை இல்லாத நேரமாக இருந்தாலும் சரி, ஒது முறிந்தால் உடனே நான் ஒழு செய்து விடுவேன். அதே நேரத்துல ஒது செய்ததற்கு பின்னால் தஹிய்யத்துல் ஒது என்கிற ஒதுவுக்கான காணிக்கையான இரண்டு ரக்காத்தை நான் எல்லா நேரத்திலும் தொழுது வருவேன் என்று பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொன்னார்கள். அவர்களுடைய இந்த அமல்தான் அவர்களை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்திற்கு செல்லுகிற பொழுது மேராஜ் பயணத்தில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவருடைய காலடித்தளத்தை பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் காரணமாக இருந்தது. நாம் இந்த வரலாற்றிலிருந்து ஒரு சில படிப்பினைகளை, நல்ல அமல்களை எடுத்து செய்வதற்கு, நினைவில் கூறுவதற்கு கடமைப்பட்டிருக்கிறோம். இதுல நாம் கவனிக்க வேண்டிய மிக முக்கியமான இரண்டு விஷயம் இருக்கிறது. ஏற்கனவே சொன்னதை போல எல்லா நேரத்திலும் ஒதுவோடு இருப்பது ஒரு ஆகப்பெரிய ஒரு சிறந்த ஒரு அமல். இதை முடிந்த மட்டில் நாம் நடைமுறைப்படுத்துவதற்கு முயற்சி செய்யலாம். காரணம், ஒது என்பது, ஒதுவை பற்றி உள்ள ஒரு ஹதீஸை நாம் பார்க்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, ஆஹ் அஸ்ஸலாத்து மிஃப்தாஹுல் ஜன்னா, தொழுகை என்பது சொர்க்கத்தின் திறவுகோலாக இருக்கிறது. அல் உலு மிஃப்தாஹு ஸலா, ஒது என்பது தொழுகைக்கான சாவியாக இருக்கிறதுன்னு சொல்லி நாம் என்ன நினைக்கிறோம்? ஒது என்பது இபாதத்து ஜாயிஸாகுவதற்கு, அதாவது தொழுகை கூடுவதற்கான ஒரு அமல் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் இமாம்கள் சொல்லுகிற பொழுது ஒது செய்வதே ஒரு இபாதத்துன்னு சொல்றாங்க. இபாதத்துக்கான மூலக்கூறாக நாம் ஒலுவை நினைத்திருந்தாலும் கூட இமாம்கள் சொல்லுகிற பொழுது ஒது செய்வது அது ஒரு தனி இபாதத், தனி வணக்க வழிபாடு என்று சொல்லுகிறார்கள். அந்த அளவுக்கு ஒலுவுல ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னா, ஒலு என்பது நம்முடைய கடந்த கால சிறிய பாவங்கள் மன்னிப்பதற்கு காரணமாக இருக்கிறது. இபாதத்தின் காரணமாகத்தான் அந்த பாவ மன்னிப்பை நமக்கு தருகிறான். அப்படியானால் ஒலுவின் மூலம் நமக்கு பாவ மன்னிப்பு கிடைக்குதுன்னா ஒலு என்பது ஒரு இபாதத்து தானே. ஒருவர் பரிபூரணமாக ஒலு செய்கிறார், அஹ்சனில் ஒலு, ஒலுவை அழகாக செய்கிறார், பரிபூர்ணமாக செய்கிறார் என்று சொன்னால் கடந்த தொழுகைக்கும் இந்த தொழுகைக்கும் மத்தியிலே, கடந்த ஒலுவுக்கும் இந்த ஒலுவுக்கும் மத்தியிலே இருக்கக்கூடிய சிறுபாவங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பரிபூரணமாக மன்னிக்கிறான். அந்த ஒலுவின் காரணமாக கைகளை கழுகுகிற பொழுது கையில் இருக்கிற கையினால் செய்யப்பட்ட பாவங்கள் நம்மை விட்டு நீங்குகிறது. கால்களை கழுகுகிற பொழுது காலினால் செய்த பாவங்கள் நம்மை விட்டு நீங்குகிறது. நாம் நாசிக்கு நீர் செலுத்துகிறோம், வாயை கொப்பளிக்கிறோம். இதன் மூலமாக அந்தந்த உறுப்புகள் செய்த பாவங்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்மை விட்டு மன்னிக்கிறான். இரண்டாவது நாம் இங்கே கவனிக்க வேண்டிய விஷயம், பிலால் ரலியல்லாஹு சொல்லுவாங்க, ஒலு செய்து விட்டால் ஒலுவுக்கான காணிக்கையாக இரண்டு ரக்காத்தை நான் தொழுவேன் யா ரசூலல்லாஹ்னு சொல்லியிருக்கிறான். அப்படியானால் இங்கே ஒரு புதிய ஒரு இபாதத் நமக்கு சொல்லித் தரப்படுகிறது. என்ன? ஒலுவுக்காக வேண்டி உள்ள காணிக்கை. இரண்டு இடத்தில் நாம் தஹியத் தஹியத்திற்கான தொழுகையை தொழுகிறோம். ஒன்று, ஒலு செய்தால் ஒலுவுக்கான காணிக்கையாக இரண்டு ரக்காத்தை தொழுகிறோம். இரண்டாவது, பள்ளிவாசலுக்குள்ளால் ஒருவர் வருகிறார் என்று சொன்னால் உள்ளே வந்ததும் தஹியத்துல் மஸ்ஜித் என்று பள்ளிவாசலுக்கு செலுத்தக்கூடிய காணிக்கையாக இரண்டு ரக்காத் நஃபிலை தொழுக வேண்டும். இதுவும் ஒரு பேணுதலான ஒரு நல்ல ஒரு அமலாக இருக்கிறது. இந்த இரண்டையும் நாம் எல்லா நேரத்திலேயும் நிரந்தரமாக செய்வதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். இது ஒரு நல்ல நஃபிலை நாடக்கூடிய, நல்லமல் செய்ய வேண்டும் என்று நாட்டம் உள்ள ஒரு மக்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டியாக இருக்கிறது. நாம் ஒழு செய்கிறோம், பள்ளிவாசலுக்கு வந்து ஒழு செய்கிறோம், தொழுகைக்கான நேரம் நெருங்குவதற்கு இன்னும் தொழுகைக்கு இன்னும் நேரம் அதிகமாக இருக்கிறதுன்னு சொன்னா ஒழுவுக்காக இரண்டு ரக்காத்தை தனியாக காணிக்கையாக தொழுகலாம். அதே போல பள்ளிவாசலுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கையான இரண்டு ரக்காத்தை தனியாக தொழுகலாம், முன் சுன்னத்தை தனியாக தொழுகலாம். எந்த விதமான குறையும் இல்லை. இதே நேரங்கள் குறைவாக இருக்கிற பட்சத்திலே, தொழுகைக்கான நேரம் சுருக்கமாக இருக்கும் பட்சத்திலே நாம் உள்ளே வந்து ஒழு செய்கிறோம், அந்த ஒழுவோடு வந்து முன் சுன்னத்தை தொழுதோம் என்று சொன்னால் அந்த முன் சுன்னத் என்பது தஹிய்யத்துல் மஸ்ஜித் என்று சொல்லப்படக்கூடிய பள்ளிவாசலுக்கான காணிக்கையான இரண்டு ரக்காத்துகளாகவும் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அதே நேரத்தில் ஒழுவுக்காக செய்த இரண்டு ரக்காத்தாகவும் அந்த தொழுகை கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். நாம் என்ன செய்யணும்னா நிய்யத்து மட்டும் செய்து கொள்ள வேண்டும். நியத்து நாம் தஹியத்துல் மஸ்ஜிதாக ஒதுவுக்கு செய்யக்கூடிய காணிக்கையாக முன் சுன்னத்தாக இரண்டு ரக்காத்தை நான்கு ரக்காத்தை தொழுகிறேன் என்று நியத் செய்கிற பொழுது அது எல்லா அமல்களையும் சேர்ந்தால் போல் அடைய வைத்துக் கொள்ளும் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா திருமறையில் பேசுகிற பொழுது இன்னல் ஹஸனாத்து யுத்ஹிபுன ஸய்யிஆத், நிச்சயமாக நீங்கள் செய்யக்கூடிய நல்லறங்கள் இருக்கிறது இல்லையா, அது யுத்ஹிபுன ஸய்யிஆத் உங்களுடைய பாவங்களை மன்னிக்கிறதுன்னு சொன்னாங்க. பெரும் பாவங்களை பொறுத்தவரை தௌபா இல்லாமல் அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அந்த பாவங்களை மன்னிப்பதில்லை. ஆனால் நம்மை அறியாமல் செய்த சின்ன சின்ன குற்றங்குறைகள், பாவங்கள், பிழைகள் இதை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா இது மாதிரியான நல்லறங்களின் மூலம் நம்மை விட்டும் நீக்குகிறான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒது குறித்து பேசுகிற பொழுது நிறைய நல்ல செய்திகளை சிலாகித்து சொல்லி இருக்கிறார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நாளை மறுமையில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் தொடங்கி கடைசி மனிதர் வரை எல்லா மக்களும் ஒன்றாக இருக்கிற பொழுது யா ரசூலல்லாஹ் எங்களை நீங்கள் எப்படி அடையாளம் கண்டு கொள்ளுவீர்கள் என்று சஹாபாக்களில் ஒரு சிலர் கேட்ட பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், உங்களில் ஒது செய்த அந்த பகுதி நாளை மறுமையில் வருகிற பொழுது பிரகாசமாக தெரியும், அதை பார்த்து நான் உங்களில் சாலி சாலிஹான மக்களை விளங்கிக் கொள்ளுவேன் என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். மனிஸ்ததா மின்கும் ஐயுதீல குர்ரத்தஹு ஃபல்யஃஅல், யாருடைய உடல் உறுப்பு அதிகமாக பிரகாசமாக வேண்டும் என்று விருப்பப்படுகிறார்களோ அவர்கள் ஒதுவை பரிபூர்ணமாக செய்யட்டும் சொன்னார். சாதாரணமாக ஒது செய்தல் என்பது ஒன்று இருக்கிறது, அதே நேரத்தில் பரிபூரணமான அழகான ஒது என்று ஒன்று இருக்கிறது. அந்த ஒது நமக்கு தரக்கூடிய பிரயோஜனம் அதிகமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் உறுப்புகளை நாம் இன்னும் தாராளமாக கழுக வேண்டும் என்று சொல்லுகிறார்கள். முழங்கை மொழி முழங்கை மொழி வரைக்கும் நாம் ஒதுவில கழுக வேண்டியது ஃபரது. ஆனால் ஒரு மனிதர் இன்னும் அதை அந்த உறுப்பை அதிகமாக சேர்த்து கழுகுகிற பொழுது நாளை மறுமையில் அவருடைய உறுப்பின் பிரகாசம் அதிகமாக இருக்கும் என்று இமாம்கள் சொல்லித் தருகிறார்கள் இந்த ஹதீஸை அடிப்படை மையமாக வைத்து. எனவே ஒது என்பது ஒரு சாதாரண ஒரு அமல் அல்ல, மாறாக அது ஒரு பெரும் இபாதத்தாக நம்மால் கவனிக்கப்பட வேண்டும். எப்பொழுதெல்லாம் நம்மை விட்டும் ஒது பிரிகிறதோ முடிந்தவரை அதை ஒரே நாளில் பரிபூர்ணப்படுத்த முடியாவிட்டாலும் கூட அதை நம்மால் முடிந்த வரைக்கும் எப்பொழுதெல்லாம் ஒது முறிகிறதோ அப்பொழுதெல்லாம் ஒதுவோடு இருப்பதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். முதல் விஷயம். இரண்டாவது, அதே அந்த ஒலுவுக்கான அந்த ஒது செய்கிற பொழுது ஒலுவுக்கான இரண்டு ரக்காத்தை தொழுவதற்கு சாத்தியம் இருந்தால் அதை தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். அல்லது பள்ளிவாசலுக்கு வருகிற பொழுது நாம் ஒது செய்கிறோம், நேரம் கிடைக்கிறதுன்னு சொன்னால் இந்த விஷயத்தை நாம் சிந்தனையில் வைத்து ஒதுவுக்காக ரெண்டு ரக்காத்து தொழுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். காரணம், ஹஸ்ரத் பிலால் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்களுடைய சொர்க்கத்தில் அவர்களுடைய காலடி சொர்க்கத்தில் பார்ப்பதற்கும் கேட்பதற்கும் இந்த ஒரு அமல் காரணமாக இருந்ததை மேலே சொன்ன ஹதீஸ் நமக்கு நினைவூட்டுகிறது. எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா வாழ்நாளில் இது போன்ற சின்ன சின்ன அமல்களில் கவனம் செலுத்தி இறைவனின் பொருத்தத்தை நெருக்கத்தை பெற்று வாழக்கூடிய நன்மக்களாய் நம்மையும் நமது வாரிசுகளையும் ஆக்கி தந்து நல்லருள் புரிவானாக. வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.